வணக்கம் திருவள்ளூரில் மலிவான பட்டாசு கடையை எம்பி சசிகாந்த் செந்தில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் தீபாவளி பண்டிகையின் போது புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடி வருவர் இந்நிலையில் மக்கள் மலிவான பட்டாசுகளை வாங்குவதற்காகவே திருவள்ளூரில் மலிவான பட்டாசு கடையானது திருவள்ளூர் நித்திய அமுதம் உணவகம் எதிரில் உள்ள மைதானத்தில் கடம்பத்தூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேரம்பாக்கம் என் டி சதீஷ் அவர்களின் சாஸ்தா பட்டாசு கடையை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் இதில் திருவள்ளூர் பாராளுமன்ற பொறுப்பாளர் ஏ ஜி சிதம்பரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் செந்தமடன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞர் பிரிவு அரசு வழக்கறிஞர் ஆர் சசிகுமார் மற்றும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வடிவேல் மணவாள நகர் திவாகர் ஜலால் பாய் நகர தலைவர் ஸ்டாலின் எஸ் சி எஸ் டி பிரிவின் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் விமல் கலந்து கொண்டனர் மேலும் சிவகாசியிலிருந்து நேரடி கொள்முதல் செய்து பல்வேறு பட்டாசுகள் குழந்தைகள் பெரியவர்கள் என பயன்படுத்தும் விற்பனை செய்யப்பட்டு வரும் பட்டாசுகளை வாங்கி சென்று தீபாவளி திருநாளை மத்தாப்பு ஒளிர மலர குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள் நம்மளோட சாரருடைய கார் ஃபங்க்ஷனுடைய வெடி இருக்குதுங்க இந்த வியூ வரவு இந்த காரோடைய ஃபங்க்ஷன் எப்படின்னா ரைட் அண்டு லெஃப்ட்டு பேக் அண்டு ஃப்ரெண்டு போங்க அந்த காரோடைய ஃபங்க்ஷனு ரெண்டு பீஸ் இருக்கும் அருமையாக இருக்கும் அந்த சொல்ல பட்டாஸ் ஃபங்க்ஷன் வந்து ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராம்ஜி சராஜோட டாக்டேல் அப்படிங்கிற ஃபங்க்ஷனுடைய வந்து பயங்கரமாக இருக்கும் இது வந்து ரெட்டு அண்டு க்ரீன் அண்டு கிராக்லிங் அண்ட் ஒய்ட்டு ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும்ங்க சரிங்களா அது த்ரீ பீஸ் தான் இருக்கும் ரெண்டாவது மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா காரிலோடைய வந்து பிஸ்டல் ஃபைவ் ஜி ரெண்டு பீஸ் தான் இருக்கும் இது வந்து பிஸ்டல் ஒரு மாதிரி கன்று கிச்சு கிச்சிக்குன்னு அப்படியே கன்று ஒரு மாதிரியே இருக்கும் ஃபங்க்ஷனுக்கு இதுவும் சூப்பராக இருக்கும் அது போக பாப் க்ளவுஸ் பென்சில் இதுவும் பாப் கன் மாதிரி எப்படி பென்சில் பாப் பண்ணு எப்படி விழுதோ பொறுப்பொடியாக வருதோ அது மாதிரி பாப் க்ளவு மணிக்கு விழுதான் பென்சில் அதுவும் நல்லா இருக்கும் அது போக சிவகாசி ஸ்பெஷல் பென்சில்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க சார் சார்பில் இதுவும் ஃபங்க்ஷன் பயமாக இருக்கும் இதுவும் வாங்கி போட்டு கொடுத்துருவாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாட்டர் போயிட்டு இருக்குங்க கை வச்சா சுடாது ஸ்டார் விருமையிலேருந்து போட்டுருவாங்க இதுவும் நல்லாயிருக்கும் இந்த ஃபங்க்ஷனு அடுத்து பேட் அண்ட் பால் அப்படிங்கிற நியூ வெரைட்டி வந்துருக்குங்க அது போக குழந்தைகள் விளையாடும் கதாயம் அனுமான் கதாயம் சொல்கிற மாதிரி குழந்தைக்கு கதாயம் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வெடி நைட் ஃபங்க்ஷன் வெடி அந்த ஷவரில் வச்சிங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் கிராக்கிங் கூட வாங்க ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும் அது போக போகிறதுக்கு போகுது இதுக்கு எப்பவுமே நார்மலாக இருக்கிறது தான் ஃபோர் ஒன் ஃபோர் த்ரீ இதுவும் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்குங்க மணி பேக் ஸ்டாருடைய மணி பேக் இதுவும் நல்லா தாங்க இருக்கும் ஃபங்க்ஷனு அது இந்த ஒரு பாக்ஸோட ரெண்டு இந்த த்ரீ வருது மூணு கலர் வரும் ஒரே ஷர்ட்டில் ஒரே அவுட்டில் வந்து மூணு கலரு ரெட் அண்ட் ஒயிட் க்ரீன் வைலட் ரெட் அண்ட் க்ரீன் சரிங்களாங்க அது போக பீமால ஆரஞ்சு பால் கொப்பாக்கோ கொப்பாக்கோலா அந்த மணிக்கு பயங்கரமாக இருக்கும்ங்க ஃபங்க்ஷன் மேல போய் டபுள் பால் அடிக்குங்க கலர் ஃபங்க்ஷன் பயமா இருக்கும் ட்ரை கலர் பாக்ஸ்ங்க இதுவும் ஃபங்க்ஷன் அது போக பிந்து பிந்துல இது போட்டிருக்கேன் பாட்டில் அப்படி இருக்குங்க அப்படியே அரேபியன் நாட்டு இடுப்பு மாடிக்கு இருக்கும் அந்த பாட்டில் சரிங்களா சரக்கு டபா இருக்கும் ஆனா இது வந்து வெடி பட்டாசு மேலே போய் டபுள் பால்ங்க ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும்